எட்டாம் வகுப்பு கணிதம் பாடம் ரெண்டு பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டில் அஞ்சாவது கணக்கு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அஞ்சாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அருங்கோண வடிவில் உள்ள ஒரு கால் மிதியடியானது படத்தில் உள்ளவாறு அளவுகளை கொண்டுள்ளது. அதன் பரப்பளவை காண்க. இதுதான் நம்மளுக்கு தந்திருக்க கால் மிதியடி. இதனுடைய பரப்பளவு தான் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. சரி, இது என்ன வடிவத்தில் இருக்குன்னு பாருங்க, அருங்கோண வடிவம். இப்போ இதை ஒரு பாகமாக பிரிச்சுக்கணும், இதை ஒரு பாகமாக பிரிச்சுக்கணும். அப்படின்னா இது ஒரு சதுரமும் ரெண்டு முக்கோணமும் இந்த அருங்கோண வடிவத்துக்குள்ள நம்மளுக்கு இருக்குது. சரியா, இப்போ அதனுடைய பரப்பளவு தான் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போகிறோம். அந்த படத்தை இங்கே வரைஞ்சிருக்கிறா. இந்த பக்கத்தோட அளவு எழுபது சென்டிமீட்டர் தந்திருக்காங்க. இதனுடைய அளவு தொண்ணூறு சென்டிமீட்டர், இது வந்து எழுபது சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ஒரு டிவைட் பண்ணிக்கலாமா? இதையும் இதையும் இப்படி நம்ம டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம். சரியா, இது ஒரு முக்கோணம், இது ஒரு முக்கோணம் நம்மளுக்கு கிடச்சிடுச்சு. இந்த பக்கத்து இது ச இது ஒரு சென்டரில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா ஒரு சதுரம். இந்த சென்டரில் இருக்கக்கூடியது என்னது? ஒரு சதுரம். இப்போ பாருங்கள், இது வந்து எழுபது சென்டிமீட்டர்னா இதுவும் எழுபது சென்டிமீட்டர். இது ஃபுல்லாகவே தொண்ணூறு சென்டிமீட்டர் அப்படி தானே? இது ஃபுல்லாகவே எத்தனை சென்டிமீட்டர்? தொண்ணூறு சென்டிமீட்டர்னா இது ஃபுல் இது இவ்வளோ எத்தனை சென்டிமீட்டர்னு பாருங்கள், எழுபது சென்டிமீட்டர். ஏன்னா இது எழுபதுங்கும் போது இதுவும் எழுபதாக தான் இருக்கும். அப்போனா பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் இதுவும் எத்தனை எத்தனை சென்டிமீட்டராக இருக்கும்? பத்து சென்டிமீட்டராக இருக்கும். இதுவும் இதுவும் எத்தனை சென்டிமீட்டர்? பத்து சென்டிமீட்டர். இது சதுரனால நான்கு பக்க அளவுகளும் சமமாக தான் இருக்கும். அப்போ இதுவும் எத்தனை சென்டிமீட்டர்னா எழுபது சென்டிமீட்டர். இந்த பக்க அளவும் எழுபது சென்டிமீட்டர். சரியா, இப்போ நம்ம அளவுகளெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதில் என்னென்ன வடிவங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு சதுரமும் ரெண்டு முக்கோணமும் இருக்குது. இப்போ இதனுடைய பரப்பளவு தான் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். தந்திருக்கக்கூடிய வடிவத்தோட அளவுகள் எழுதிக்கலாம். சதுரம், சதுரத்துக்கு நம்மளுக்கு தெரியும் ஒரே ஒரு பக்கம்தான். இப்போ ஏ பக்கம் ஏ is equal to எத்தனை சென்டிமீட்டர்? எழுபது சென்டிமீட்டர். அடுத்தது முக்கோணம். முக்கோணத்துக்கு அடிப்பக்கம், அதாவது இந்த பி பி வந்து எத்தனை சென்டிமீட்டர்? எழுபது சென்டிமீட்டர். இது வந்து என்னன்னா உயரம். சரியா, உயரம் பத்து சென்டிமீட்டர். அடிப்பக்கம் பி is equal to எழுபது சென்டிமீட்டர். உயரம் ஹெச் is equal to பத்து சென்டிமீட்டர். இப்போ இந்த அருங்கோண வடிவ வடிவத்தோட பரப்பளவு கண்டுபிடிக்கிறோம். ஓகேவா, பரப்பளவு is equal to சதுரத்தின் பரப்பளவு ப்ளஸ் ரெண்டு முக்கோணத்தின் பரப்பளவு.
சதுரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்னது? ஏ ஸ்கொயர் சதுர அலகுகள் ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு முக்கோணத்தின் பரப்பளவுக்கு half into B into H சதுர அலகுகள். ஏயோட மதிப்பு எழுபது. அப்போ எழுபதுங்கும்போது எல் ஏ ஸ்கொயருங்கும்போது எழுபது ரெண்டு முறை பெருக்கிக்கணும், எழுபது இன்ட்டு எழுபது ப்ளஸ் இதை என்ன கேன்சல் பண்ணிடலாமா? அப்புறமா பியோட மதிப்பு என்ன அப்படின்னா எழுபது இன்ட்டு ஹெச்சோட மதிப்பு பத்து. ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது. இதில் ஒரு ஜீரோக்கு இதில் ஒரு ஜீரோக்கு, அப்போ ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணிக்கிறோம். நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ப்ளஸ் எழுபதையும் பத்தையும் பெருக்கும்போது எவ்வளோ வரும் அப்படின்னா எழுநூறு. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூறையும் ஆட் பண்ணணும் அப்படின்னா ஐயாயிரத்தி அறுநூறு. சதுர அலகுங்கும்போது சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.